அச்சீவ்மெண்ட்ஸில் ஒன்று இந்த சேலம் ஏர்போர்ட், அங்கே தான் நம்ம இப்போ நிற்கிறோம். அதோடைய ட்ராவல் எப்படி நிகழ்ந்தது, என்னென்ன விஷயங்களை அதில் செஞ்சீங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக?
சேலம் விமான நிலையம் வந்து சேலத்துடைய வளர்ச்சியில் மிகப்பெரிய ஒரு பங்கு வகிக்கிறது. நான் பொறுப்பேற்ற பிறகு அது ஒரு வாக்குறுதியாக கொடுத்துருந்தோம். அப்போ அது வந்து இந்த விமான நிலையம் மீண்டும் இயக்கப்படும் என்ற ஒரு கொடுத்துருந்தோம். அந்த அடிப்படையில் நாற்பத்தி ஒரு முறை நான் ஏவியேஷன் மினிஸ்டரை வந்து நாற்பத்தி ஒரு முறை சந்தித்திருக்கிறேன். இரண்டு முறை நாடாளுமன்றத்தில் பேசப்பட்டிருக்கிறது, ஒரு முறை கேள்வி எழுப்பப்பட்டது. தொடர்ந்து பேசியதன் விளைவாக அப்படி கடைசி மினிட்ல இதை உடான் ஸ்கீமில் சேலம் இருபத்தி மூணாவது இடத்துல சேர்க்கப்பட்டது. அப்புறம் அவர்கிட்ட சொன்ன இந்த சின்ன சின்ன கம்பெனிகள்லாம் கொடுத்தா சரி வராதுங்க, ஒரு இண்டிகோ லெவலில் இருக்கக்கூடிய கம்பெனிகள் கொடுத்தா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சேன். அதை அவர் ஏற்றுக்கொண்டு Salem to Chennai, Salem to Bangalore, Salem to Cochin, Salem to Hyderabad, South India முழுவதும் கனெக்டிவிட்டி கொண்டு வந்தாச்சு. அப்புறம் இண்டிகோ நிறுவனம் கிட்ட பேசப்பட்டு அவர்கள் வந்து இந்த இந்தியா முழுவதும் எல்லா மையங்களுக்கும் கிட்ட எண்பத்தோரு மைய பகுதிகளுக்கு சேலத்திலிருந்து நேரடியாக கனெக்டிவிட்டி மூலமாக எல்லாத்துக்கும் கொண்டு சேர்க்கக்கூடிய சூழல் கொண்டு இது சேலம் மக்கள், தொழிற்சாலையில் தொழிற்சாலை தொழில் நிறுவனங்களை சேர்ந்தவர்கள், சிறு குறு இன்றைக்கி போக்குவரத்து ரொம்ப முக்கியமாக இருக்குது. இன்றைக்கி அனைத்து தரப்பு மக்களும் இன்றைக்கி திமுக கவர்மெண்டை பாராட்டுகின்ற ஒரு செய்தி சேலத்தில் இருக்குன்னு சொன்னால் இந்த விமான நிலையம் கொண்டு வந்தது ஒரு மிகப்பெரிய வரவேற்பையும் பாராட்டுகளையும் பெறுது. அதோட மாற்றுகிறது எங்களுடைய அமைச்சர், பொறுப்பு அமைச்சரை வைத்து முதல் விமான சேவையை நான் தொடங்கி வைத்தேன்.
பொதுவாக இந்த உடான் ஸ்கீம் பற்றி நம்ம பார்க்கும்போது அந்த நியரஸ்ட் கனெக்டிவிட்டி, இப்போ சேலம்னா இங்கே பெங்களூர் இருக்குது, இந்த பக்கம் திருச்சி, இந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் நிறைய தடைகள் ஏற்பட்டது. இந்த ஏர்போர்ட்டுக்கு என்ன மாதிரி தடைகள் இருந்துச்சு, அது எப்படி டாக்டிக்கலாக நீங்கள் வென்றெடுத்தீங்க?
அப்போ என்னென்னா, இது வந்து ட்ரூ ஜெட்னு ஒரு விமான சர்வீஸ் அவங்க தான் ஃபஸ்ட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. அவர்கள் வந்து ஒரு சின்ன நிறுவனம். அந்த நிறுவனம் வந்து திவாலாகி போச்சு. கடைசி ஸ்டேஜ் திவாலாகி சர்வீஸை நிறுத்திட்டாங்க. அது நிறுத்தினதுக்கப்புறம் அந்த உதான் ஸ்கீம் திட்டத்தில் வந்து அது ஃபெயிலியர் ஆகி போச்சு. ஃபெயிலியர்னா இந்த இவங்க சர்வீஸ் தொடர்ந்ததுக்கு நடத்தலை. இந்த கொரோனா வந்ததுக்கப்புறம் இடையில கொரோனா வந்தது, பல பிரச்சனை வந்ததால நிறுத்திட்டாங்க. அதனால இந்த விமான சேவை தொடரப்பட்டு ஒரு முறை இந்த உதான் ஸ்கீம் சேர்க்கப்பட்டால் அந்த வழித்தடங்கள் அதற்கு ரத்து செய்து விடுவாங்க, கொடுக்க மாட்டாங்க. ஆனால் லாபத்தில் எங்களோட eighty to ninety percent seat capacity போயிட்டு தான் இருந்தது. செவன்ட்டி டூ சீட்ஸில் அவ்வளோ சீட்டு ஃபுல்லாகிட்டு தான் இருந்தது. இப்போ இந்த இண்டிகோ நிறுவனம் வந்ததுக்கப்புறம் அந்த பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இல்லை. அந்த வழித்தடங்களை தவிர்த்து இப்போ சேலம் வந்து இண்டிகோ எடுத்துட்டாங்க, அவங்க கரெக்டாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஏர் இந்தியா அலைன்ஸ் ஏர் வந்து கொண்டு வந்து பண்ணியிருக்காங்க. அதனால் அது சவால்னு சொல்கிறத விட இந்த சின்ன ஒரு ஊர் நம்ம நினைத்தார்கள், ஆனால் இது ஒரு பெரிய மையப்பகுதிங்கிறது இப்போ இண்டிகோ நிறுவனம் வந்து சர்வீஸ் கொண்டு வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி ஹண்ட்ரட் பர்சன்ட் சீட்டு ஃபுல்லாக தான் போயிட்டு இருக்குது. இப்போ இந்த விமான சர்வீஸ் வந்ததுக்கப்புறம் கண்கூடாக சேலத்தில் இருக்கிற இண்டஸ்ட்ரி ஹோட்டலுங்கள்லாம் ஃபுல்லாக இருக்குது, எல்லா ரூம்ஸும் ஃபுல்லாக இருக்குது. அதே போல் தொழிற்சாலைகள் இன்றைக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கையோடு அடுத்த கட்டத்தை கொண்டு செல்வதற்கு சேலத்தில் வந்து வெளி வெளிநாட்டுக்கு முதலீடு கொண்டு வர வெளிநாட்டிலேருந்து வரக்கூடியவர்கள், வெளி மாநிலம் வரக்கூடியவர்கள்லாம் இந்த மாவட்டத்தில் வந்து செல்கின்ற போது பரவலாக இந்த சேலம் ரொம்ப பிஸி ஆகிப்போச்சு. இப்போ இப்போ விமான நிலையத்தை பார்க்குறீங்க, இப்போ ஒரு ஒரு மயான நிலையில் இருந்த விமான நிலையம் பாருங்கள், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் இப்போ ரொம்ப பிஸி ஆகிப்போச்சு. இது சேலத்துக்கு ஒரு பெருமை தானே வளர்ச்சிக்கு மிக.
நிறைய ரோட் கனெக்டிவிட்டி பற்றி அடுத்து பார்க்க போகிறோம்.
ஆமாம்,
நம்ம முக்கியமானது ஏர் கனெக்டிவிட்டி, அதுலேருந்து நம்ம தொடங்கியிருக்கோம். நிகழ்ச்சியும் நல்லபடியாக தொடங்கியிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சேலம் மாதிரியான ஒரு வளர்ந்து வரக்கூடிய மாநகரத்திற்கு இந்த ஏர்போர்ட் ஏன் முக்கியம், எந்த அளவிற்கு முக்கியம்?
சேலத்தை பார்த்தீங்கன்னாக்கா சேலத்தை சுற்றி சார் சொன்ன மாதிரி நிறைய தொழில்துறையினர் இருக்கிறாங்க, ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது. ஸோ சுற்றி இருக்கிற மாவட்டம் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூர் இல்லை சென்னை இல்லை பெங்களூருக்கு தான் போக வேண்டியிருக்கு லாங் டிஸ்டன்ஸ்லாம் போகணுன்னாக்கா. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இங்கேருந்து ஃப்ளைட் சர்வீஸ் இருந்தால் அவங்களுக்கு அங்கே போய் கனெக்டிவிட்டி ஃப்ளைட்டை பிடிச்சி இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். ஸோ இந்த கோவிடுக்கு அப்புறம் ட்ரூ ஜெட் சர்வீஸ் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரி பீப்புள் நிறைய பேர் எங்ககிட்ட அப்பப்போ கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, சார் எப்போ சார் சேலத்துலேருந்து ஃப்ளைட் சர்வீஸ் தொடங்குவீங்க, எங்களுக்கு லாங் டிஸ்டன்ஸ்லாம் போகணுன்னா கஷ்டமாக இருக்குது. ஸோ கடைசியாக சாரோட ஒரு தொடர் முயற்சினால கடைசியாக இங்கே வந்து சர்வீஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாங்கள் சென்னைக்கு கேட்டோம், கூடுதலாக சார் வந்து முயற்சி எடுத்து சென்னை, ஹைதராபாடு, கொச்சின், பெங்களூர் எல்லாத்துக்கும் சர்வீஸ் கொண்டு வந்துட்டாரு. இப்போ எல்லா ஃப்ளைட் ஆல்மோஸ்ட் ஃபுல்லாக தான் போகுது. ஸோ கண்டிப்பாக இதுக்கு மேலே சர்வீஸ் வந்து நிறுத்துறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஸோ அடுத்து இரவு நேர ஆப்ரேஷன் வந்ததுனாக்கா இன்னும் தொடர்ச்சியாக நிறைய ஃப்ளைட்டுங்க வரும். இன்னும் சேலம் ஏர்போர்ட்டும் நல்லா வளர்ச்சி அடையும், சுற்று வட்டாரமும் இதன் மூலமாக இன்னும் நல்லா வளர்ச்சி அடையும்.
அந்த இடத்துல தான் உங்களுக்கு கேட்கணும்னு நினைக்கிறேன். மீண்டும் சேலத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக நீங்கள் தேர்ந்தெடுக்கும் பட்சத்தில் இந்த ஏர்போர்ட் பற்றிய உங்களுடைய கனவு என்ன?
இது ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக மாற்றணுங்க. ஏன்னா சேலம் வேகமாக வளர்ந்து வரக்கூடிய மாவட்டங்களில் முதன்மையான மாவட்டமாக சேலம். கோயம்புத்தூருக்கு அடுத்த சேலம் ஒரு மிகப்பெரிய வளர்ந்து வருது. இங்கே இல்லாத தொழிற்சாலைகளே கிடையாது. மருத்துவ உதவியாகட்டும், டிரான்ஸ்போர்ட் ஆகட்டும், ஸ்கூலு, காலேஜு, இண்டஸ்ட்ரீஸு, ஸ்மாலு, செல்லு, வெள்ளி கொலுசு உற்பத்தியாளர்கள், டெக்ஸ்டைல்ஸ் எல்லாமே இருக்குது. ஆகவே இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக மாற்றணும். சர்வதேச விமான நிலையமாக மாற்றப்படுகின்ற பட்சத்தில் இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சி.